முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், நேற்று நட- சார், நேற்று நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துல உங்களை சுத்தியே ஏராளமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
எல்லாம் விடுங்கண்ணே, அரசியல் இதெல்லாம் இருக்கிறதா?
சார்,
நாலு பேர் நல்லவன் சொன்னா நாலு பேர் கெட்டவன் சொல்லுவாங்க.
பழனிசாமி வந்து ஒரு தற்கூரி, அவருக்கு முதலமைச்சராக தகுதி இல்லைன்னு ஏற்கனவே நீங்க விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப வந்து அவருக்கு ஆதரவா சொல்றீங்க. அப்ப tamilnadu மக்களுக்கு ஒரு தற்கூரி அமைச்சர் முதலமைச்சர் இருவரும் நேற்று ஒரே மேடையில் அமர்ந்திருக்கீங்க.
நான் அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம். நான் இந்த கட்சியினுடைய அண்ணா நான் இந்த கட்சியினுடைய தொண்டங்கண்ணா, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். தலைவர் வந்து அப்புறம். ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி முடிவெடுத்திருக்கிறாங்க, தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க, அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை பயன். என் கடமை, கட்சி சொல்லிட்டாங்க, மோடி ஐயா சொல்லிட்டாங்க, என்னுடைய கடமை. இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காதுங்கண்ணா. அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சது. எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க, செய்ய வேண்டியது annamalai என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு. ரெண்டாவதுங்கண்ணா, நேத்து ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் மறைந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் அழைச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் தனித்தையும் அழைச்சிருந்தாங்க. மேடைக்கு போகும் பொழுது இருக்கை போட்டிருந்தாங்க. ஜி கே வாசன் அண்ணன் சொன்ன இருக்கையில நான் அமர்ந்திருந்தேன், அவ்வளவுதாங்கண்ணா. அதனால அரசியல் எதுவும் கிடையாது. எல்லாத்து மேலேயும் எனக்கு அன்பு இருக்குங்கண்ணா, பண்பு இருக்கு, பாசம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் இருக்கு, ஆற்றாமை இருக்கு, வேற இடத்துல இருக்கு, திமுக இருக்குன்னா கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான். அது வேற, இது வேறங்கண்ணா. அதனால என்னை பொறுத்தவரை annamalai என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
சார், சீன அதிபரை வந்து மோடி அவர்கள் பார்த்திருக்காங்க. இந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக் எப்படி பாக்குறீங்க?
மிகுந்த மகிழ்ச்சிங்கண்ணா. ஏழு ஆண்டுகள் ஆன பிறகு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் இன்னைக்கு சீனாவில் அதிபரை சந்திச்சிருக்கிறாங்க. அதுல சீனாவினுடைய அதிபர் பேசினது ரொம்ப முக்கியத்துவம். நண்பர்கள், நீங்க அதை டிவியில போட்டீங்க. ஆசிய கலாச்சாரத்துல இரண்டு முக்கியமான நாடுகள் நண்பர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்கிறார். அப்ப சீனாவினுடைய அதிபர் உணர்ந்திருக்கிறாரு, இந்தியாவும் சீனாவும் சண்டை போடக்கூடாது, சீனா தேவையில்லாத பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு உணர்ந்திருக்கிறாரு. வருகின்ற அந்த நூற்றாண்டு என்பது ஆசிய கண்டங்களுடைய நூற்றாண்டு. It is century of Asia. நிச்சயமாக இந்தியாவும் சீனாவும் வலிமையாக இறங்கி வரும் பொழுது அது உலகத்துல எந்த நாடு நம்மை கைக்கூலியாக மாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு அது ஒரு படிப்பனையாக மாறும். இன்னைக்கு எஸ்சிஓ மீட்டிங் போயிட்டு இருக்கு. india இருக்கிறாங்க, பிரதமர் மோடி ஐயா இருக்கிறாங்க, சீனா அதிபர் இருக்கிறாங்க, ஜி இருக்கிறாங்க, ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறாங்க. மூன்று உலக தலைவர்களும் ஒரே நேரத்தில் இருக்கிறாங்க. இது மற்ற உலக நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி. இந்தியாவை நீங்க நசுக்க நினைச்சீங்கன்னா இந்தியாவிற்கும் வழி தெரியும் என்பதை பிரதமர் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக நல்லது நடக்கும்.
வணக்கம். என்னங்க?
அண்ணன்.
நிகழ்ச்சியின் மகிழ்வுரை எம் அருண் சங்கர், மாவட்ட துணைத் தலைவர்.